கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. இந்த நாள்ல நம்ம ரெண்டு வசனங்களை இணைத்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம். மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். யோவானுக்கு சீஷர்கள் உண்டாக காலங்கள். ஏன்னா யோவான் வந்து யோர்தானுக்கு அக்கறையில் உள்ள சாலீம் என்கிற பட்டணத்துல ஞானஸ்தானம் கொடுக்கும்போது அங்கு ஞானஸ்தானம் பெறுவதற்காக அநேகர் வந்து யூதேயாவிலிருந்தும் எருசலேமிலும் இருந்து வந்து மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறார்கள். இப்ப என்ன நடக்குதுன்னா, அவனோட ரெண்டு சீஷர்கள் இருக்காங்க. அதுல ஒரு சீஷர் யாருங்கன்னா நாற்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அது அந்திரேயா. இன்னொன்னு இந்த யோவானா இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம். இந்த ரெண்டு பேரும் அங்க நின்றுட்டு இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு வரும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறான், இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று. அதாவது அந்த யூதர்களுக்கு தெரியும், பஸ்கா பண்டிகையில வந்து யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல இதை குறித்து ரொம்ப தெளிவா இருக்கிறது. விசேஷமா பதினோராவது வசனத்திலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனங்கள் நீங்கள் அதை வாசித்தீர்கள் என்றால் புரியும். அதாவது ஒரு ஆட்டை வந்து நிசான் மாதத்துல பத்தாம் தேதி எடுத்துக்கொண்டு வர வேண்டும். நான்கு நாட்கள் அவர்கள் அந்த ஆட்டில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை என்பதை அறிந்து கொண்டு பதினாலாம் நாளிலே அதை அவர்கள் பலியிட வேண்டும். அந்த இரத்தத்தின் மூலமாய் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது எகிப்துல. அதற்கு பின்பாக இஸ்ரவேல் தேச மக்கள் வனாந்திர பாதையில வரும்போது அவர்களுடைய பாவங்களுக்காக வருஷம் ஒரு முறை அவர்களுடைய பாவம் தள்ளி போட வேண்டும் என்று அதற்காக ஒரு ஆடு அங்கு பலியிடப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இப்ப யோவான் ஸ்நானகன் என்ன சொல்றாரு, இப்ப தேவனே ஒரு ஆட்டுக்குட்டியை நமக்கு கொடுக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஏன்னா எல்லாரும் பாவம் செய்து நம்ம என்ன பண்ணிட்டோம், தேவ மகிமை அற்றவர்களாய் மாறிவிட்டோம் என்று ரோமர் மூன்று இருபத்தி மூணு சொல்லுது. ஆனா பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய ஈவோ நித்திய ஜீவன் என்று ரோமர் ஆறு இருபத்தி மூணு நமக்கு சொல்லுகிறது. அப்ப இங்க என்ன சொல்றாருன்னா, தன்னிடம் இருந்த சீஷர்கள்ட்ட என்ன காட்டி கொடுக்கிறாரு, இவர்தான் நம்முடைய பாவங்களை நீக்க போகிற தேவனிடமிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சீஷர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். சரி, இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எப்படி இதை உங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள முடியும்?
நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்களை பின்பற்றுகிறவர்கள், நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில ஒரு அதிகாரம் இல்லை ஒரு ஆளுமை உள்ளவர்களாக இருக்கிறோம். ஒரு வீட்டில் ஒரு தலைவனா இருக்கலாம், இல்லை வீட்டில் ஒரு தலைவியா இருக்கலாம், இல்லை ஒரு அலுவலகத்துல மேனேஜரா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பதவியில இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம். நீங்க உங்களுக்கு கீழே உள்ளவங்க கிட்ட இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பவர்களாய், இவர்தான் அவர் என்று அவரை நீங்கள் அடையாளம் காட்டி கொடுக்கிறவர்களாய் நீங்கள் வாழுகிறீர்களா? ஏன்னா யோவான் ஸ்நானகன் தனக்கு பின்னால் வந்த சீஷர்களை பார்த்து என்ன காட்டினா, இவர்தான் அவர் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். நீங்க அப்படியே உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லக்கூடியதாக உங்களுடைய பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவை இதோ உங்களுக்கும் அவர் பலியாகிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டி என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அடையாளம் காட்டி கொடுப்பதாக, He is the one who can save you from your sins because he is the Lamb of God என்று சொல்லக்கூடியதாய் அந்த தேவ ஆட்டுக்குட்டியை நீங்கள் அடையாளம் காட்டி கொடுத்தால் அதுதான் சரியான உங்களுடைய ஊழியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையின் பயனாகவும் இருக்கும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே, அவர்களுக்கு கீழாக இல்லை அவர்களோடு அவர்களை பின்பற்றுகிறவர்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக பலியானார், உனக்காகவும் அவர் பலியானார் என்று அந்த தேவ ஆட்டுக்குட்டியை இனம் கண்டு கொள்ளக்கூடியவர்களாய் அதை இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரும் இருக்கட்டும் என்று இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இவர்கள் குடும்பங்கள் ஆண்டவரே உம்முடைய அன்பை பிரதிபலிக்கிற குடும்பமாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். God bless you. நாளை சந்திப்போம். ஆமேன். நாளை.